Vijay டிவியில ஒளிபரப்பாகி வரும் பக்தி சூப்பர் சிங்கரோட கிராண்ட் ஃபினாலே இந்த வாரம் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்புறாங்க. இதுல மொத்தம் 6 ஃபைனலிஸ்ட் செலக்ட் ஆயிருக்கிறாங்க. இந்த 6 ஃபைனலிஸ்ட்ல ஒரு ஃபைனலிஸ்ட் தான் அலினா சாஜித். இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இஸ்லாமிய இனத்தை சேர்ந்தவங்க. இருந்தாலும் இந்த பக்தி சூப்பர் சிங்கர்ல அதிகப்படியான இந்து கடவுளோட பாடலை பாடி அசத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த கிராண்ட் ஃபினாலேவிலையும் ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க. ரொம்பவுமே சூப்பராகவும் ஆக்ரோஷமாகவும் அந்த பாட்டு இருந்திருக்கு. ஸோ அவரோட பாட்டை கேட்டுட்டு நடுவர்களே வந்து பார்த்தீங்கன்னா மெய் மறந்து அவங்கள பாராட்டி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே பாடி இருக்கிறாங்க. ஸோ ஒரு இஸ்லாமிய மதத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்து கடவுளை பற்றி பாட்டு பாடுறது வந்து ரொம்பவுமே ஆச்சரியம் தான். பொதுவாக இது மாதிரி நடக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.